Visweswara promoters and builders வழங்கும் புது ப்ராஜெக்ட்ஸ் வந்து திருப்பூர் காங்கேயம் ரோடு பகுதியில் வந்து இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். நாச்சிபாளையம் மற்றும் புதுப்பாளையம் பகுதியில் வந்து புது ப்ராஜெக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நாச்சிபாளையம் பகுதியில் லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து வீடு அவைலபிளாக இருக்குது. டூ பெட்ரூம் வீடு உங்களுக்கு மூன்றரை சென்ட்டில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. டிடிபி அப்ரூவ்டு சைட்டு இருபத்தெட்டு லட்சம் முதல் ஆரம்பமாகுது. மூன்றரை சென்ட் லேண்டில் டிடிபி அப்ரூவ்டு சைட்டில் இருபத்தெட்டு லட்சம் மட்டுமே உங்களுக்கு வந்து தனி வீடு அவைலபிளாக இருக்குது. அதாவது லேண்டை புக் பண்ண உடனே உங்கள் நேமில் கிரையம் பண்ணிவிட்டு உங்களோட வீட்டு வேலையை ஆரம்பிப்போம். செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்ட் வந்து பேஸ்டு ஆன் the eligible, உங்களுக்கு எலிஜிபிள் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லோன் அவைல் அவைல் பண்ணிக்கலாம். அதை நாங்களே ஏற்பாடு பண்ணி தரோம். குளோபல் சிட்டி நாச்சிபாளையம் பகுதியில் குளோபல் சிட்டி அப்படிங்கிற ஏரியாவில் கேட்டட் கம்யூனிட்டி, அங்கேயும் வந்து வடக்கு பார்த்த சைட்டில் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் லேக் பட்ஜெட்டில் வீடு பண்ணிக்கலாம். மூன்றரை சென்ட்டில் வடக்கு பார்த்த சைட்டு, டிடிபி அப்ரூவ்டு சைட்டு. உங்களுக்கு வந்து ஏ டு செட் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் லேக் தான் வருது. ஏரியா வந்து ரொம்ப டீசெண்டான ஏரியாங்க. ரெசிடென்ஷியல் ஏரியா, கேட்டட் கம்யூனிட்டி, டீசெண்டான ஒரு ஏரியான்னு சொல்லலாம் குளோபல் சிட்டி. அதில் வந்து நமக்கு வடக்கு பார்த்த சைட் அவைலபிளாக இருக்குது. அதில் நம்ம பண்ணித்தரலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புதுப்பாளையம் பஸ் ஸ்டாப், காங்கேயம் ரோடு புதுப்பாளையம் பஸ் ஸ்டாப்லேயே வந்து மெயின் ரோட்லேயே வந்து சைட் அவைலபிளாக இருக்குது. மெயின் ரோட்டுக்கு அடுத்த சைட்டு, மெயின் ரோட்லேயே மி பஸ் ஸ்டாப்புக்கு மிக அருகில் இருக்கிற ஏரியாலேயே பஸ் ஸ்டாப்லேயே வந்து அருமையான சைட்டு இருக்குங்க. கிழக்கு பார்த்த சைட்டு மூணு சென்ட்டில் உங்களுக்கு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வீடு ஐம்பத்தி மூன்றரை லட்சம் மட்டுமே. இதுவும் அப்படி தான். லேண்டை புக் பண்ணிங்கன்னா புக் பண்ணதுக்கப்புறம் லேண்டை கிரையம் பண்ணதுக்கப்புறம் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம். செவன்ட்டிலேருந்து எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் பேங்க் லோன் ஏற்பாடு பண்ணிக்கலாம். Triple nine four triple five six two one அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கனவு இல்லத்தை பெற்றுச் செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.